மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு அரசியல்ல எதை பத்தி பேச போறோம்?
வழக்கம் போல தினேஷ், நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா எப்பவுமே நமக்கு பாஜக வந்து நிறைய விமர்சனங்கள் தான் முன் வச்சிட்டு இருப்பாங்க, நிறைய கண்டனங்கள் தான் அவங்கள பத்தி இருக்கும்.
ஆமா, நிச்சயமா.
அதை தான் நம்ம வந்து எடுத்து பேசுவோம். பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையா பாஜக ஏதோ ஒரு நல்ல விஷயம் பத்தி பேசியிருக்காங்க. அதை பத்தி தான் இப்ப நாம ஃபர்ஸ்டா பேச போறோம்.
ம் ஆமா.
என்ன அப்படின்னா, ஸ்மிருதி இரானி இருக்காங்கல்ல, சோ அவங்க வந்து நம்ம எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இருக்காருல்ல, அவரை வந்து ஒரு சூப்பரான தலைவர் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்களாமே, என்ன விஷயம்?
ம் அதாவது திடீர்னு பாஜகவுக்கு என்ன காங்கிரஸ் மேல ஒரு ஆஹ் அக்கறை பாசம் அப்படின்னு தெரியல.
உம்
ஸ்மிருதி இரானி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் இந்த ஸ்மிருதி இரானி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து முன்னாள் அமைச்சரா இருந்திருக்கவங்க இருந்திருக்காங்க. ஏன்னா பாஜகல வந்து கடந்த ஆட்சி காலத்துல வந்து இவங்க வந்து முக்கியமான துறையை வந்து பாத்துட்டு இருந்தாங்க.
ம்
சோ இது வந்து ராகுல் காந்திக்கும் ஸ்மிருதி இரானிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கர ஒரு போர் வார் நடந்தது அப்படின்றத சொன்னாங்க.
ம்
ஏன்னா அமேதி தொகுதியில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து என்ன பண்ணாங்க, இவங்க தோக்கடிச்சாங்க. அதாவது நான் வந்து காங்கிரஸ் கட்சி தலைவரே நான் தோக்கடிச்சிட்டேன் அந்த அளவுக்கு ஒரு ரேஞ்சுக்கு என்ன பண்ணாங்க இவங்க இருந்தாங்க. ஏன்னா இதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா பாஜக செல்வாக்கு அதிகரிச்சது அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம்.
ம்
ஏன்னா ராகுல் காந்தியை இவங்க தோக்கடிச்சிட்டாங்கப்பா அமேதி தொகுதியில அப்படின்ற மாதிரி என்ன பண்ணா ரொம்ப பேசும் பொருளாச்சு.
ம்
இவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, அதனால வந்து மினிஸ்டர் பதவியெல்லாம் கொடுத்து இவங்களை அழகெல்லாம் படுத்தாங்க பாஜக. ஆனா இப்போ வந்து என்ன பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல நடந்த பிறகு என்ன சொன்னாங்கன்னா, ராகுல் காந்தி அமேதி தொகுதியில நிப்பாரு, திருப்பி நான் அவர் வந்து ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா ராகுல் காந்தி வந்து என்ன பண்ணல, அமேதி தொகுதியில நிக்கல. அவர் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, வேற ஒரு தொகுதியில நின்றுந்தாரு.
ம் ஆமா.
ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து அமேதி தொகுதியில தான் நிப்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் வந்து என்ன பண்ணாரு, திடீர்னு ரேபரேலி தொகுதியில நின்றார். உடனே ஸ்மிருதி இரானி கூட என்ன சொன்னாங்கன்னா, என்னை பார்த்து ராகுல் காந்தி பயந்துட்டாரு, அதனால அமேதி தொகுதியில நிக்கல, ரேபரேலி தொகுதியில போய் நிக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பயங்கரமா வந்து என்ன பண்ணாங்க, விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டுச்சு. அவர் ஏன் ரேபரேலி தொகுதியில நின்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய அம்மா சோனியா காந்தி வந்து என்ன பண்ணா அந்த ரேபரேலி தொகுதியில நிக்கல, அதனால வந்து என் சார்பா வந்து நிக்கணும் அப்படின்றதுனால என்னுடைய பையனே நான் நிப்பாட்டி வைக்கிறேன் அப்படின்றதுனால தான் அவர் என்ன பண்ணாரு, ரேபரேலி தொகுதியில நின்னாரு. அதுக்கப்புறம் இல்லாம வயநாடு தொகுதியில ஒரு ரெண்டு தொகுதியில நின்னாரு. ஆனா அமேதி தொகுதியில வந்து கிஷோரி லால் சர்மா வந்து என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் சார்பா நிக்க வச்சாங்க. சோ இது வந்து என்ன பண்ணா இவங்க வந்து என்னை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா தான். ஆனா எலெக்ஷனுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்த போது பாத்தீங்கன்னா அமேதி தொகுதியில கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்ம கிஷோரி லால் சர்மா காங்கிரஸ் சார்பா நிப்பாட்டினாங்களா, அவர் வந்து என்ன பண்ணாரு, அமோக வெற்றி அடைந்தார், படுதோல்வி அடைஞ்சாங்க ஸ்மிருதி இரானி. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி ரெண்டு இடத்துல வின் பண்ணாரு. அவருடைய செல்வாக்கு எங்க அதிகரிச்சுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல, வயநாடுல ஜெயிச்சாரு, ரேபரேலி தொகுதியில ஜெயிச்சாரு. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான பவர்ஃபுல்லான ஒரு லீடரா மாறிட்டாரு அப்படின்றது எல்லாருக்குமே அங்க ப்ரூவ் ஆயிடுச்சு. அது மாத்திரம் இல்லாம அவர் எதிர்கட்சி தலைவரா போயிட்டு நாடாளுமன்றத்துல உட்காந்துன்னா அவர் கேள்வி மேல கேள்வி கேட்கும்போது எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா வியப்படைஞ்சாங்க. அதாவது ராகுல் காந்தியை வந்து ஒரு சின்ன பையன், ஒரு சின்ன குழந்தை அப்படின்ற மாதிரி பாவிச்சு போக இவர் ஒரு வந்து வலுவான ஒரு எதிர்கட்சி தலைவர் லீடரா மாறிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி என்னன்னா இப்போ வந்து வளர்ந்துட்டு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதை அங்கீகரிக்கிற விதமா தான் ஸ்மிருதி இரானி என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து ராகுல் காந்தி வந்து விளையாட்டெல்லாம் எடுத்துக்காதீங்க, அவர் வந்து பயங்கரமா மாறிட்டாரு. ஒரு அரசியல் தந்திரங்களே வேற மாதிரி இருக்கு, அவர் அரசியல் வியூகங்கள்லாம் வேற மாதிரி இருக்கு. சாதாரணமா எடை போட்டுறாதீங்க ராகுல் காந்தியை, பழையபடி பார்த்த மாதிரிலாம் பாக்காதீங்க, அவர் வந்து வேற மாதிரி மாறிட்டாரு.
ம்
இளைஞர்கள் மத்தியில அவருக்கு நிறைய வரவேற்பு இருக்குது. அரசியல் களத்துல வந்து அவருக்குன்னு ஒரு தனி இடத்தை வந்து என்ன பண்ணிட்டாரு, பதிய வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி ஸ்மிருதி இரானி பேசியிருக்காங்க. பாஜக இருந்துட்டு ராகுல் காந்திக்கு ஆதரவா பேசுறது வந்து கொஞ்சம் பாஜக வந்து சலசலப்பை தான் உண்டாக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் ம்
ஏன்னா பாஜகவுக்கு ராகுல் காந்தி எந்த அளவுக்கு காதுல புகுந்து கொடையிறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், பாஜக காரங்களுக்கு தெரியும், அமைச்சர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சமயத்துல ராகுலை பத்தி ஸ்மிருதி இரானி, முன்னாள் அமைச்சர் ஸ்மிருதி இரானி, பாஜகவோட மூத்த தலைவர் இவங்க இந்த மாதிரி சொல்றது கொஞ்சம் சலசலப்பு தான் இருக்குது, கொஞ்சம் உண்மையாவும் இருக்குது. ஏன்னா வந்து உண்மையை வந்து யாருந்தாலும் ஒத்துக்கிறதா தானே செய்யணும்.
ஆமா,
அது வந்து எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, மற்ற தோழமை கட்சி அப்படின்றது இல்லாம உண்மையை வந்து பகிரங்கமா ஒத்துக்கணும் அப்படின்றதுதான் ஸ்மிருதி இரானி என்ன பண்ணிருக்காங்க, ராகுலுடைய பவரை பத்தி அவங்க தெரிஞ்சிருக்காங்க. சோ ஸ்மிருதி இரானி தெரிஞ்சுக்கிற மாதிரி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து எல்லாரும் வந்து என்ன பண்ணா ஒரு சிலர் வந்து வெளிப்படையா அங்கீகரிக்கிறாங்க, ஒரு சிலர் வெளிப்படையா அங்கீகரிக்கல. சோ ராகுல் காந்தி ஒரு பவர்ஃபுல்லான லீடரா மாறிட்டாரு அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா மக்களுக்கு அது ஒரு நல்ல தலைவர் அப்படின்னு நினைக்கவே தான் மக்கள் வந்து அவரை பல இடங்கள்ல வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க. மோடியவே வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து நின்னு ஜெயிச்சிருக்காரு. சோ அந்த வகையில அவரோட வேல்யூ என்ன அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
நிச்சயமா.
இப்பதான் பாஜக வந்து ஒவ்வொருத்தரா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு ஆஹ் அடுத்து ஒரு நல்ல ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு வந்து நம்புறோம். அந்த வகையில இப்ப இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் மேடை பேச்சுக்கள்ல ஏதோ ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு போயிடுறாங்க. அந்த விஷயம் அந்த நேரத்துக்கு புகையுது, அதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் ஆயிடுது. ஆனா ஒரு சில விஷயங்கள் அப்படியே கண்டினியூஸா வந்து புகஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டீங்களா? ம் ம் ஆமா.
சீமான் குறிச்சுதான் நீங்க பேசுறீங்கன்றது தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தா, சீமான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நாவடக்கம் வேண்டும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
ம் ம்
என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்ததுல, அந்த இடைத்தேர்தல்ல பிரச்சார மேடைகள்ல வந்து சாட்டை துரைமுருகன், அவருடைய கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் வந்து என்ன பண்ணாரு, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை பத்தி என்ன பண்ணாரு, ஒரு அவதூறு பரப்புல வந்து என்ன பண்ணாரு, ஒரு பாட்டு ஒண்ணு பாடினாரு.
ஆமா, மேடையில அவதூறா பேசினார். ம்
இந்த பாட்டு நிமித்தமா அவர் வந்து கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாமீன்ல விடுவிக்கப்பட்டாரு.
ம்
சோ இது வந்து என்கரேஜ் பண்ற விதமா வந்து என்ன பண்ணாரு, சீமான் வந்து அந்த சாட்டை துரைமுருகன் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டாங்க.
ம்
அதை சீமான் வந்து கண்டிச்சு என்ன பண்ணா, அந்த பாட்டை நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பொது மேடைகள்ல அதே போல பிரஸ் மீட்ல வந்து என்ன பண்ணாரு, அந்த பாட்டை பாடினே இருந்தாரு. சோ இதெல்லாம் இதை குறிச்சு என்ன பண்ணாரு, ராஜேஷ் என்பவர் என்ன பண்ணாரு, ஆவடி ஆணைய கமிஷனர் ஆபீஸ்ல வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு பண்றாரு. ஆனா அந்த கம்ப்ளைண்ட் மேல சரியா ரீசனா வந்து என்ன பண்ணல, நடவடிக்கை எடுக்கல. சோ இதனால வந்து என்ன பண்றாரு, சண்டாளன் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி கொச்சப்படுத்திருக்காரு, ஒரு சமூகத்தை வந்து கொச்சப்படுத்திருக்காரு சீமானு.
ம் ம்
சோ இதை வந்து என்ன பண்ணணும், நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் கேஸ் கொடுத்தாரு. ஆனா நடவடிக்கை எடுக்கல. சோ ராஜேஷ் என்பவர் என்ன பண்றாரு, எஸ்சி எஸ்டி ஆணையத்துல போயிட்டு என்ன பண்றாரு, கம்ப்ளைண்ட் கூட நான் இது மாதிரி வந்து சீமான் மேல சீமான் வந்து இது மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து கொஞ்சம் இழிவாவோ அவதூறாவோ பேசியிருக்காரு.
ம்
சோ இதை வந்து என்ன பண்ண, நான் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. சோ நீங்க தான் வந்து இதை வந்து முழுமையா வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எஸ்சி எஸ்டில வந்து என்ன பண்ணிருக்காரு, அந்த ஆணையத்துல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. உடனே எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து என்ன பண்ணிருக்குது, நீங்க வந்து குறிப்பா வந்து இந்த கேஸ்ல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இதோட அறிக்கையை நீங்க தாக்கல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போலீஸ் கமிஷனருக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன பண்ணுங்க சம்மன் அனுப்பிட்டாங்க.
ம்.
சோ இந்த விவகாரத்துல கூடிய விரைவில் சீமான் கைது செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. இதை வந்து எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வந்து ஒரு தலைமை அப்படின்னும் போது ஒரு கட்டுப்பாடு வேணும். அதாவது தொண்டை வந்து தப்பு தப்பு செய்யறான்னா தலைவன் வந்து என்ன பண்ணா தட்டி கேட்கணும்.
ஆமா, தட்டி கேட்கணும்.
சோ தொண்டன் தப்பு செஞ்சா நான் அதுக்கு மேல தப்பு செய்வேன் அப்படின்ற மாதிரிதான் சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, அந்த பாட்டை வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி பா பொது வெளியில பிரஸ் மீட்ல வந்து என்ன பண்ணிருந்தாரு, பாட்டினே இருந்தாரு.
ம். ம். ம்.
சோ இதுல வந்து அரசியல் நாகரிகத்துக்கு வந்து தேவையில்லாதது அப்படின்ற மாதிரி அந்த சமயில நிறைய அரசியல் கட்சி தலைவர்களா வந்து என்ன பண்ணாங்க, கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. ஏன்னா இப்ப வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதின்றது ஒரு மூத்த மூத்த தலைவர், அவர் இப்ப இல்லவும் இல்ல மறைஞ்சிட்டாரு.
ஆமா, தலைவர்.
சோ மறைந்த தலைவர்கள் வந்து இந்த அளவுக்கு இழிவா பேசுறது, அவதூறா பேசுறது, கேலி கிண்டல் பண்றதெல்லாம் வந்து அரசியல் நாகரிகத்துக்கு வந்து சரியில்லை அப்படின்றது தான் நிதர்சனம்.
ம். ம்.
எல்லாரும் அப்படிதான் கண்டிச்சாங்க. சோ சீமானுக்கு வந்து இன்னும் அரசியல் வந்து அந்த நாகரிகம் தெரியல. ஒரு எதிர்கட்சியா இருக்கும்பொழுது எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி அவங்களுக்கு விமர்சனம் வைக்கணும், எப்படி கண்டனங்கள் தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி தான் நிறைய பத்திரிகையாளரும் விமர்சனர்களும் என்ன பண்ணாங்க, முன் வச்சாங்க. சோ இந்த விவகாரத்துல ஆஹ் இது வந்து என்ன பண்றது, சீமான் மேல நடவடிக்கை வந்து சரியே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
ம்.
இதை ஒரு புறம் சீமான் கட்சி ஆதரவாளர்களும் சீமான் கட்சி அவங்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னா இது வந்து பழிவாங்கும் எண்ணம் அப்படின்னு.
ம்.
இதுல பழிவாங்கும் என்ற எண்ணமே இல்லை. அதாவது நீங்க வந்து திமுக அரசை வந்து நீங்க கண்டிக்கலாம், விமர்சனம் தெரிவிக்கலாம், கருத்து தெரிவிக்கலாம்.
ஆமா.
இதுல வந்து உங்களுக்கு எல்லா முழு சுதந்திரம் இருக்கு. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சி இருக்கும்போது எதிர்கட்சி வந்து கண்டனம் தெரிவிக்கணும், கருத்து தெரிவிக்கணும், ஆப்போசிட்டா நின்று அதை எதிர்க்கணும்.
ம். ஆமா.
சோ அந்த ஆட்சி வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னும் அழகா நல்லா மெருகேத்தி மேல எடுத்துட்டு வருவாங்க, நிறைய விஷயங்களை வந்து கட்டமைப்பாங்க. சோ எதிர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஆட்சி வந்து சரியா இருக்காது அப்படின்றது தான் திராவிட மாடலோட ஆட்சி ஒரு சித்தாந்தமா இருக்கு.
ம்.
சோ இது வந்து நீங்க எப்படி எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு வரைமுறை இருக்குல்ல. சோ நீங்க வந்து திராவிட கட்சி வந்து நீங்க எவ்வளவு விஷயத்துல நீங்க எதிர்த்திருக்கீங்க. சோ அதனால வந்து உங்களை வந்து பழிவாங்குற எண்ணத்துல வந்து அவங்க ஒவ்வொரு கேஸும் ஒண்ணு போட்டது இல்லையா.
ம்.
இது வந்து மூத்த தலைவர் மறைந்த தலைவரை வந்து நீங்க இழிவா பேசுறதும், அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து நீங்க இழிவா பேசுறதும் சரியில்லை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்க மேல வந்து சட்ட நடவடிக்கை பாய்த கண்டி இது வந்து அரசியல் பழிவாங்கும் எண்ணம் இல்லவே இல்லை. இதுல வந்து திமுக வந்து நீங்க வந்து பிளாக் மார்க் பண்றது வந்து சரியே இல்லை. ஏன்னா வந்து இப்ப ஈஸியா வந்து என்ன பண்றாங்க, இவங்க மேல இருக்கிற தப்பெல்லாம் மறைச்சிட்டு இவங்க பேசுனது, இவங்க இழிவா பேசுனது, அவதூறா பேசுனது எல்லாத்தையும் மறைச்சிட்டு உடனே என்ன பண்ணுவாங்கன்னா திமுக அரசு பழி வாங்குது, திமுக அரசு பழி வாங்குது, இப்படியே தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மெஸ் பண்ணுவாங்க, எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுவாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா அது முழுக்க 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 பொய் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. திமுக அரசு எப்பவுமே யாருமே பழி வாங்காது அப்படின்றதான். நீங்க வார்த்தையை விட்டு நீங்க வந்து என்ன பண்ணணும்னா மக்கள் மத்தியில வந்து நான் இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக, உங்க கட்சி நிர்வாகியை காப்பாத்துறதுக்காக நீங்க அவசரப்பட்டு வாயை விட்டீங்க. சோ நீங்க ஆவேசப்பட்டு எமோஷனல் ஆகி விட்ட வார்த்தைகள், அவதூறுகள் இப்ப உங்களுக்கே ரிப்பீட் ஆகுது. அதை நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா அனுபவிக்க போறீங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
இதுல திமுக அரசு வந்து எந்த விதத்திலயும் உங்களை வந்து பழி வாங்கல. ஏன்னா பழி வாங்கணும்னு நினைச்சுட்டா ஒவ்வொருத்தரும் இருக்க முடியாது. ஏன்னா இப்ப நம்ம பேசுற கூட நம்ம இருக்க முடியாது.
ம்.
ஆனா பழி வாங்கணும், திமுக அரசு வந்து ஒருத்தவங்களை வந்து அவங்களுக்கு எதிர்த்தா பே எதிர்த்து பேசிட்டா பழி வாங்கணும் அப்படின்னா எல்லாருமே கேஸ் போட்டுதான் ஆகணும்.
ஆமா. ம்.
அப்படின்றதுனால இது வந்து பழி வாங்கினால இல்ல, நீங்க வார்த்தை விட்டீங்க, அதுக்கு நீங்க அனுபவிக்கிறீங்க. அதுதான். நீங்க நான் வழக்க வச்சிருந்தீங்கன்னா உங்க மேல கேஸ் பாய்வுது.
ஆமா.
ஏன் இதுக்கு முன்னாடி எத்தனையோ வாட்டி நீங்க என்ன பண்ணுவீங்க, திமுக அரசு வந்து கண்டிச்சு பேசுறீங்க.
ம்.
ஏன் திமுக தலைவர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தி நீங்க என்ன பண்ணீங்க, ரொம்ப அவதூறா பேசுனீங்க.
ம்.
அப்பெல்லாம் உங்க மேல வந்து நட எந்த நடவடிக்கை பாயிலையே.
ம்.
இப்ப ஏன் பையனா ஒரு மூத்த முன்னாள் முதலமைச்சர், மறைந்த தலைவர், அதுவும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து நீங்க என்ன பண்ணீங்க, இழிவுபடுத்துற மாதிரி அவதூறா பேசுறீங்க. அதோடைய வினை தான் வந்து நீங்க என்ன பண்றீங்க, இப்ப அறுக்க போறீங்க. சோ இதனால வந்து திமுக பழி வாங்குது, திமுக பழி வாங்குதுலாம் சொல்லிட்டு சும்மா ஒரு வேஷம் போடாதீங்க அப்படின்றதுதான் சீமான் அவர்களை கேட்டுக்கிறோம். சோ கூடிய விரைவில் இந்த விவகாரத்துல சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
சோ வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிற மாதிரி தப்பு பண்றவங்க வந்து என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் அதுக்கான தண்டனையை வந்து அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க.
நிச்சயமா.
சோ அந்த வகையில இதெல்லாம் வந்து தேவையில்லாத மறைஞ்சு போனவங்களை பத்தி பேசி இவங்களை வச்சு கட்சியில அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறது ரொம்பவே தப்பான விஷயம். கட்சியில நீங்க வளரணும்னு நினைச்சீங்கன்னா மக்களுக்கான சேவைகளை செய்யுங்க. அடுத்தவங்களை குறை சொல்றதை விட்டுட்டு மக்களுக்கான சேவைகளை செய்யுங்க. ஏன்னா இப்ப திராவிட மாடல் வந்து அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
நிச்சயமா.
யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், மக்களுக்கு நாங்க என்ன செய்யறோமோ அதை கரெக்டா செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா
சோ நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு பேரை பார்த்து கத்துக்கிறீங்க. இதே மாதிரி நீங்களும் திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து நல்ல விஷயங்களை வந்து கத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க வந்து உங்களோட கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு நினைங்க. சோ அந்த வகையில தினேஷ், நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி பாஜக அவங்க அவங்களோட பங்குக்கு அங்க பண்ணுவாங்க, பேசுவாங்க. இவங்க தமிழ்நாட்டுல வந்து அதிமுக இவங்க பங்குக்கு நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, பண்ணுவாங்க. சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் மேல ஏதோ திடீர்னு புகார் வந்துருச்சான், அதிமுக அலுவலகமே ஒரே பரபரப்பா இருக்கா, என்ன விஷயம்?
ஆமா. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக வந்து சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ம்.
சமீப காலமா பாஜக விசஸ் அதிமுக இந்த ஒரு ரேஞ்சில் வந்து என்ன பண்ணிருக்கு, இந்த வார்த்தைகள் போர் போயிட்டு இருக்கு.
ஆமா.
இடையில வந்து ஒரு விஷயம் ஒண்ணு வந்திருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் குமரகுரு இருக்கார்ல, அவர் மேல வந்து ஒரு புகார் மனு வந்திருக்கு.
ம். ம்.
ஆனா அந்த புகார் மனுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எந்தவித ஒரு அசைவும் இல்ல அப்படின்ற மாதிரிதான் இருந்திருக்காரு.
ம்.
இந்த புகார் மனு கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்ட இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன் அப்படின்றவர் தான் கொடுத்திருக்காரு.
ம்.
அதாவது என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, நாடாளுமன்ற நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்து நான் உங்களுக்கு வந்து எம்பி தொகுதி சீட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு குமரகுரு கிருஷ்ணன் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் என்ன பண்ணிருக்காரு, வாங்கியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு எலெக்ஷன்ல சீட்டு தரல அப்படின்னு சொல்லும்போது இவர் ரொம்ப அடிக்கடிக்கு போய் என்ன பண்ணிருக்காரு, குமரகுரு கிட்ட வந்து கேட்டிருக்காரு, எனக்கு சீட்டு வாங்கி தரல, நீங்க வந்து நீங்க வந்து அந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுங்க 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 அப்படின்னும் போது அதெல்லாம் தர முடியாதுப்பா, நான் எலெக்ஷன்ல தோத்துட்டேன், ஆனாலும் வந்து திருப்பி அந்த அமௌண்ட் எல்லாம் தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறமும் ஒரு திறந்த மாதிரி தெரியல. திருப்பி என்ன பண்ணிருக்காரு இவர் என்ன பண்ணிருக்காரு, ஆஹ் தலைமை இடத்துல வந்து கட்சி அலுவலகத்துல வந்து கேஸ் கொடுத்திருக்காரு. இது மாதிரி வந்து குமரகுரு வந்து என்னை ஏமாத்திட்டாரு, ஒரு கோடி ரூபா அறுபது லட்சம் ஏமாத்திட்டாரு, இதை வாங்கித்தாங்க அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
அதை கொடுத்துட்டு என்ன பண்ணிருக்காரு இவர் திருப்பி வந்து என்ன பண்ணிருக்காரு, போய் குமரகுரு இருக்கும் போது குமரகுரு தகாத வார்த்தைகளும் அப்புறம் வந்து அடிக்க முயன்றும் என்ன பண்ணிருக்காரு, பயங்கரமா வந்து சொல்லியிருக்காரு. அதனால காசு தர முடியாது, நீ வந்து தலைமை இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டல, அதனால உன் காசெல்லாம் தர முடியாது, நீ போ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
நீ என்ன வேணா பண்ணிக்க, யார் கேட்ட வேணா போய்க்க அப்படின்ற மாதிரி குமரகுரு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா இதுல மன உளைச்சல் அடைஞ்ச நம்ம கிருஷ்ணன், இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆஹ் எஸ்பி அலுவலகத்துல போயிட்டு என்ன பண்ணிருக்காரு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இது மாதிரி குமரகுரு வந்து என்கிட்ட வந்து ஒரு கோடி ரூபா அறுபது லட்சம் வாங்கினாரு, சீட்டு வாங்கி தரேன்ட்டு.
ம்.
ஆனா வாங்கி தரல. கேட்க போகும்போது என்ன பண்றாரு, அரியாட்களை வச்சு மிரட்டுறாரு, எனக்கு வந்து கொலை முயற்சி தராரு, எனக்கு தர முடியாதுன்னு சொல்றாரு. சோ இதுக்கு வந்து நீங்க தான் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, கம்ப்ளைண்ட் வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க.
ம்.
இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு போகும்போது எல்லாரும் நினைச்சாங்கன்னா, ஆஹா பழனிசாமி வந்து இப்பதான் வந்து என்ன பண்ண போறாரு, பொதுச் செயலாளர் வந்து என்ன பண்ண போறாரு, நடவடிக்கை எடுக்க போறாரு.
ம். ம்.
அதாவது கட்சியில வந்து யாரு எவங்க எல்லாம் பார்க்க மாட்டாரு, உடனே ஆக்ஷன் எடுப்பாரு. இப்படி பண்ணிட்டாருன்னா மக்கள் மனசுல வந்து அவர் என்ன பண்ணுவாரு, நல்ல ஒரு இடத்துல வந்துருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கிற இடத்துல ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. என்ன ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்களே கட்சி விட்டு நீக்கிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். ஓ.
அதாவது ஏமாந்தவனே என்ன பண்ணிருக்காரு, ஏமாந்தவனுக்கு நீ நியாயம் வாங்கி தரலன்னு கூட பரவாயில்ல, ஏமாந்தவனே நீ கட்சி விட்டு வெளியே அனுப்பிச்சிட்ட அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, ஏமாத்தினவங்களுக்கு சப்போர்ட்டிவா நின்று இருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். ம்.
குமரகுரு அப்படின்ற ஒரு மாவட்ட செயலாளரை பகச்சிக்க கூடாது அப்படின்றதுனால இளைஞரணி மாவட்ட செயலாளர் வந்து என்ன பண்ணிருக்காரு, கட்சியை விட்டு நீக்கிருக்காரு. அதாவது கட்சிக்கு களங்கம் விளைவிக்க விதமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சி ரூல்ஸ் எல்லாம் மீறதுனால, கொள்கைக்கு மாறா நடந்ததுனால நீ என்ன பண்ணணும், கட்சி விட்டு நீக்கப்படணும் அப்படின்றதுனால கட்சியை விட்டு நீக்கிருக்காரு.
ம். ம்.
இது வந்து என்னன்னா முழுக்க முழுக்க வந்து எப்படி சொல்றது, ஒரு திருடனுக்கு துணை போற அப்படின்றதுதான் ஒரு காட்டுது.
ம். அதாவது ஏதோ ஒண்ணு பண்ணணும், என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதோ ஏதோ ஆக்ஷன் எடுக்கிறாரு.
ஆமா, ஒரு தொண்டர்கள் திருடுறாங்கன்னா தலைமை இடத்துல வந்து என்ன பண்ணணும், அது இந்த ஸ்திரமான ஒரு தன்மை இருந்து அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ஆமா. ம்.
ஆனா திருட போன ஒரு நிர்வாகிகளுக்கு கட்சி தலைமையும் வந்து அது துணை போகுது அப்படின்றதுனா அப்ப நீங்க எவ்வளவு பேர் திருடரா இருப்பீர்கள் அப்படின்றத நினைச்சு பார்க்கணும்.
துணை போறது. ம். ம்.
அப்படிதான் எல்லார் மனசுல தோணுது, மக்கள் மனசுல அப்படிதானே தோணும்.
ம்.
ஏன்னா வந்து ஒருத்தர் திருடனுக்கு வந்து நம்ம உதவ போறோம்னா ஆஹ் இப்ப நம்ம எவ்வளவு பெரிய திருடனா இருப்போம் அப்படின்றதான் எல்லாருக்கும் நினைக்க தோணும்.
ஆமா. ம்.
சோ அதனாலதான் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது குமரகுருவை தான் இவர் கட்சி விட்டு நீக்கி இருப்பாருன்னு பார்த்தா கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்களை கட்சி விட்டு நீக்கி இருக்காரு.
ம்.
அப்ப வந்து ஏமாந்தவங்களுக்கு அந்த ஒரு கோடி ரூபாய் ஆஹ் அறுபது லட்சம் வந்து நாமம் தானா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க.
ம். ம்.
சோ எடப்பாடி பழனிசாமி வந்து எந்த காரணத்துக்காக இந்த அளவுக்கு வந்து ஆஹ் குமரகுருவை காப்பாத்துறாரு, குமரகுருவுக்கு ஆதரவா இருக்கிறாரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியல.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விஷயம் எந்த அளவுக்கு வந்து வீரியம் அடையுது. ஏன்னா இது வந்து எஸ்பி அலுவலகத்துக்கு போயிடுச்சு, சட்ட சட்ட ஒழுங்கு விஷயத்துக்கு போயிடுச்சு. அவங்க இறங்கி வந்து அடிதடியா நடவடிக்கை எடுத்து இதை வந்து தலையிட்டு அந்த ஒரு கோடி ரூபா அறுபது லட்சத்தை ஏமாந்தவங்களுக்கு திரும்ப பெற்று தருவாங்களா, இல்ல எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு வந்து மக்களுக்காக தொண்டர்களுக்காக நிக்க போறாரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியல.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விவகாரம் எந்த அளவுக்கு வந்து வீரியம் அடைன்றது.
கண்டிப்பா தினேஷ், இப்ப வந்து அதிமுகவை வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரு, ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அதிமுக என்ன பண்ண போகுது அப்படிங்கறத மக்கள் கிட்ட வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு.
எதிர்பார்ப்பு இருந்தாலும் கட்சி நிர்வாகிக்குள்ளும் தொண்டருக்குள்ள என்ன போகுதுன்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு சப்போர்ட்டிவா இவர் நிக்கல, ஏமாற்றவங்களுக்கு தான் இவர் சப்போர்ட்டிவா இருக்கிறாரு அப்படின்றது இது தெரிஞ்சதுன்னா நிர்வாகிகள் பலரும் என்ன பண்ணுவாங்கன்னா அதிருப்தியில தான் இருப்பாங்க அப்படின்றதான்.
ம். ம், ம்.
ஏன்னா வந்து ஒரு கோடி ரூபா அறுபது லட்சம்ன்றது பெரிய விஷயம் இல்லை.
ஆமா.
அது எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாரோ அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனா இருந்தாலும் உங்களை நம்பி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரு, அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கீங்க, அந்த காசை நீங்க ரிட்டர்ன் பண்ணணும். அதை விட்டுட்டு ஏமாத்தணும் அப்படின்ற ஒரு முனைப்போட இருக்கிற நிர்வாகிக்கு எடப்பாடி பழனிசாமி துணை போகிறாரு அப்படின்னும் போது கட்சிக்குள்ளேயே நிறைய தொண்டர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அதிருப்தியில இருப்பாங்க.
ம். ம்.
அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பேக்டிராப்பா இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
ஆமா. கண்டிப்பா தினேஷ். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு சினிமா காலத்துல ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பா போயிருக்கு, கேள்விப்பட்டீங்களா?
ஆமா, நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அதாவது கேரளாவில இந்த விஷயம் வந்து ரொம்ப பூதாகரமா நடந்துச்சு.
ஆமா, இப்போ அந்த பாலியல் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, பாலியல் வன்கொடுமை விஷயம் அப்படின்ற மாதிரி நீதிபதி ஹேமா தலைமையிலான குழு வந்து இந்த அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த இந்த அறிக்கை தாக்கல நிறைய பெண்கள் வந்து என்ன பண்ணாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேரளா நடிகர் சங்கத்துல வந்து ஒரு மாபெரும் ஒரு புயலை கலப்பிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ம்.
மீட்டு விவகாரம் ஹாலிவுட்ல இருந்து பாலிவுட் வரைக்கும் கோலிவுட் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மீட்டு விவகாரம் வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்கு, பரவி இருக்கு அப்படின்னு சொன்னா. ஆனா இந்தியால வந்து அது அந்த அளவுக்கு அதிகமா இல்ல அப்படின்றதுதான் பார்க்கப்படுகிறது. இப்ப சமீப காலமா கேரளால நடிகர் சங்கத்துல எழும்பி இருக்கிற இந்த பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமை விவகாரத்தினால ஆஹ் பயங்கரமா இருக்கு. நிறைய அந்த சங்கத்தின் நிர்வாகிகளை கூண்டோட என்ன பண்ணிருக்காங்க, ராஜினாமா பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஒரு சில நடிகர் மேல டைரக்டர் மேல எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, கேஸ் ஃபைல் பண்ணி அவங்களை அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. சோ இந்த விவகாரம் வந்து என்ன ஆகுதுன்னா ஆஹ் தமிழ்நாட்டுக்கும் பாதிக்கப்படுமா அப்படின்னும் போது அமைச்சர்கள் முதற்கொண்டு நடிகர் முதற்கொண்டு இந்த விவகாரத்தை கேள்வி செய்தியாளர்கள் கேள்விக்கும் போது தமிழ்நாட்டுல அப்படி ஒன்றும் விஷயம் நடக்கல, அப்படி நடந்தாலும் விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம அமைச்சர் சுவாமிநாதனும் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா. ம்.
vishal வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. நடிகர் சங்க தலைவர்ன்ற ஒரு முறையில அவர் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது ஆஹ் தமிழ்நாட்டுல அப்படி ஒரு சம்பவம் நடக்கல, அட்ஜஸ்ட்மெண்ட் இல்ல அப்படின்னா சொல்ல முடியாது, இருக்கு. அது வந்து ஒரு சில உப்மா கம்பெனிகள் அப்படின்றதெல்லாம் அப்படின்லாம் இருக்குது, மத்தபடி எதுவுமே இல்லை. அப்படி யாருன்னா இருந்தா செருப்பை கட்டி நீங்க அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, ஓப்பன் டாக் விட்டுருக்காரு.
ம். ம்.
சோ இந்த செய்தியாளர் சந்திப்புல vishal பேசுனதுக்கு ஆஹ் எதிர்ப்பா வந்து என்ன பண்ணுங்க, sri reddy அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க. sri reddy யாருன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். சமீப காலமா பாத்தீங்கன்னா vishal மேலே என்ன பண்ணாங்க, பரபரப்பான விஷயங்கள்லாம் வச்சாங்க, ரொம்ப பயங்கரமா வந்து வைரல் ஆச்சு.
ம்.
சோ vishal இந்த அளவுக்கு வந்து கீழ்த்தனமானவர் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம் வச்சது ஸ்ரீரெட்டியோட அறிக்கைகள்.
ம். ம்.
சோ இப்ப sri reddy என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்க வீட்டுல செருப்புகள்லாம் அதிகமா இருக்கு, வேணா உங்களுக்கு வேணா தரலாமா அப்படின்ற மாதிரி அவங்க பாணியில என்ன பண்ணிருக்காங்க, பேசியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா பேரை குறிப்பிட்டு சொல்லல, vishal அப்படின்னு சொல்லிட்டு பேரெல்லாம் குறிப்பிட்டு சொல்லல. அதாவது எங்க வீட்லயும் செருப்புகள்லாம் வந்து பல ஜோடிகள் வந்து இருக்குது, வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்.
உன் திருமணம் ஏன் நின்னு போச்சு, உன் நிச்சயதார்த்தம் ஏன் நின்னு போச்சு, நீ என்ன ஒழுக்கமானவனா, நீ என்ன அவ்வளோ, நீ தான் ஃப்ராட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்காங்க, விஷால வந்து கண்ட மேனிக்கு என்ன பண்ணிருக்காங்க, பேசியிருக்காங்க.
ம். ம்.
சோ இந்த விஷயம் வந்து ஒரு சிலர் வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒரு பொது வெளியில vishal வந்து இந்த மாதிரி பேட்டி தராரு, ஆனா பேரை குறிப்பிடாம இவங்க வந்து பேசுறாங்கன்னா வந்து அவங்க சைட்ல இருந்து எந்த ரிப்ளையும் வரவே இல்லை அப்படின்னு.
ஆமா.
ஏன்னா vishal வந்து நிச்சயதார்த்தம் நடந்தது, அந்த நின்னு போயிடுச்சு. ஆஹ் கல்யாணம் நடந்தது பாலிவுட்ல, அதாவது கோலிவுட்ல நீங்க பாத்தீங்கன்னா விஷாலுக்கும் வேற ஒரு முன்னணி நடிகரோட மகளுக்கும் திருமணமாக லவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் போச்சு.
ம். ஆமா.
அதுல சண்டையில உருவானதுதான் இந்த நடிகர் சங்கம் பிரிஞ்சது அப்படின்ற மாதிரிலாம் எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
ம். ம். ம்.
சோ sri reddy சொல்ற மாதிரி vishal வந்து இந்த அளவுக்கு வந்து இருப்பாரா, அவருக்கு திருமணம் ஏன் நின்னு போயிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சோ பயங்கரமா வந்து விஷாலை வச்சு செஞ்சிருக்காங்க sri reddy அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா இயக்குனரும் ஆக்டருமான நம்ம லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு புதுவிதமான பகீரமான விஷயங்கள் ஒன்று சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
என்ன விஷயம் பாத்தீங்கன்னா இளம் தலைமுறையினர் அந்த நடிகராக ஆகட்டும் டைரக்டர் ஆகட்டும் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது இளம் தலை டைரக்டர் மாரி செல்வராஜ், நெல்சனு, இது போல நடிகர் இள இயக்குநர்களாகட்டும், நடிகரான விஜய், அஜித், கார்த்தி, சிவகார்த்திகேயன், அருள்நிதி இவங்களுக்கெல்லாம் அப்புறம் முன்னாடி இருக்கிற சீனியர் ஆக்டரு டைரக்டர் எல்லாம் வந்து பாலியல் சீண்டல் நடக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது வேற, ஆனா பாலியல் சீண்டல் நடக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம்.
உறுதியா சொல்ல முடியுமா? இப்ப இருக்கிற இளம் டைரக்டரும் சரி இளம் ஆக்டர்ஸும் சரி என்ன பண்ணுவாங்க, தாராளமா சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா அவங்களால சொல்ல முடியுமா? குறிப்பா பாரதி ராஜா சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ராஜா மேல பயங்கரமா தாக்கல் வச்சிருக்காங்க.
ம்.
சோ இந்த லிஸ்ட்ல வந்து அவங்க வந்து கமல், ரஜினி அவங்களா பேர் சொல்ல, ஒருவேளை அவங்களும் இதுல இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து விஜய், அஜித், சூர்யா, கார்த்திக், சிவகார்த்திகேயன், அருள்நிதி இவங்க லிஸ்ட் எல்லாம் சொன்ன நம்ம லட்சுமி ராமகிருஷ்ணன் ரஜினி, கமல் அவங்க பேர்லாம் சொல்லவே இல்லை.
ம். சொல்லல.
சோ ஒருவேளை வந்து முன்னணி அதாவது சீனியர் டைரக்டரும் சரி, அதாவது இந்த தலைமுறை இல்லாம முன்னால் இருக்கிற தலைமுறை ஆக்டரும் சரி டைரக்டரும் சரி, அவங்க வந்து கான்பிடண்டா சொல்ல முடியுமா பாலியல் சீண்டல் இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்.
சோ எதுவா இருந்தாலும் இந்த பாலியல் சீண்டல் எல்லா துறையிலும் இருக்குது. ஆனா அது வந்து பெண்கள் வந்து உரிமையா வந்து முன்னாடி வந்து தைரியமா சொல்லணும் அப்படின்றதுதான் எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துறையிலும் எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா.
தெரியாதெல்லாம் ஒன்னும் சொல்ல முடியாது. எல்லா துறையிலும் எல்லா இதுலயும் இருக்குது. அது வந்து யாரும் வந்து தைரியமா முன்னாடி சொல்ல மாட்டாங்க அப்படின்றா. இப்ப கேரளால இது நடந்திருக்கு, கூடிய விரைவில் தமிழ்நாட்டிலையும் நடக்கும், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க. உங்களை பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த காரியம் வந்து வீரியம் அடையுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா போக போக சினிமா களம் அப்படிங்கறது வந்து அரசியலோட நிறைய திருப்பங்கள், நிறைய பரபரப்புகள், நிறைய எதிர்பார்ப்புகள் இந்த மாதிரி வந்து நடக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா
ஸோ இனி வரும் நாட்கள் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், அரசியல்ல என்ன நடக்குது, சினிமால என்ன நடக்குது, இன்னும் போக போக நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆரம்பிப்போம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.